கருத வேண்டாம் என்று சொல்லி அந்த கோரிக்கையும் வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட பொதுவான கோரிக்கைகளாக வந்தது. முக்கியமான கோரிக்கை கல்லறை கபர்ஸ்தான் இந்த போதைப் பொருள் பயன்படுத்துவதை பற்றிய பயன்படு பயன்படுத்துவது எதிரான ஒரு செயல்பாடுகளை பற்றியும் பள்ளிகளை பற்றியும் உள்ள கருத்துக்கள் தான் வந்தது. இங்கே மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாவட்ட கண்காணிப்பாளர்களும் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசு துறை அதிகாரிகளும் குறிப்பாக கல்வி அலுவலர்கள் உடனடியாக செய்தார்கள். அது மட்டுமல்லாமல் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக இந்த கபர்ஸ்தான் இருக்கக்கூடிய இடத்திற்கு பள்ளிவாசலுக்கு அவர்களுக்கு உரிய அவர்களுக்கு சார்பான உள்ள அந்த இடத்தை உடனடியாக இங்கே நடத்துவதற்கு நீங்கள் இப்பொழுது ஆர்டரை வாங்கி நேரடியாக கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
சார், இப்போ எத்தனை கபர்ஸ்தான் கபர்ஸ்தான் தேவைன்னு சொல்லிட்டு எத்தனை மனுக்கள் பெறப்பட்டிருக்கு சார்?
இதுவரைக்கும் எல்லா எல்லா பல இடங்களில் இருப்பது மேறத்தால வந்து நானூறு மேலாக எங்களுக்கு மற்ற மாவட்டங்கள் இருந்தது. இங்கே வந்து இருக்கிறதுல வந்து ஒரு பதினைந்து மா பதினைந்து மனுக்கள் வந்தது. அந்த மனுக்களில் வந்து இப்போ வந்து கபர்ஸ்தான் இதில் வந்து எட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ எட்டு நிலுவையில் இருக்கிறது, ப்ராக்ரஸில் இருக்கு.
புத்த விகாரர்களுக்கு எத்தனை அனுமதி கோரப்பட்டிருக்கு?
இப்போ புத்தக எல்லா இடங்களிலும் புத்தகருக்கு இடம் கேட்டிருக்காங்க. இடம் வந்து கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒதுக்கி கொடுக்குமாறு கேட்டுக்கிறாங்க.
சார், இந்த எய்டட் ஸ்கூலுக்கு வந்து புக்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். இந்த திருப்பத்தூர்லேயும் பிரச்சனை இருக்குது, வெள்ளூர்லேயும் பிரச்சனை இருக்குது. ஏன் ஏன் சார்?
அதாவது இப்போ முதல்ல அரசுனுடைய நாம்ஸில் என்ன இருக்குன்னா, அரசு பள்ளிகளில் தொடங்கி கொடுக்கப்பட்டு அதற்கு அடுத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளும் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அது வந்து தடையாக இருந்ததை ரெண்டு இடத்துலையும் பார்த்தோம். இப்போ அது கல்வி அலுவலர்கிட்ட வந்து இதன் தடையை வந்து நீக்கி நீங்கள் நிவர்த்தி செய்யணும்னு சொன்னோம். உடனே அதை நான் வந்து உடனே இந்த ஒரு வாரத்தில் செய்யணும்.
இல்லை, ஏன்னா செகண்ட் டைம் ஆரம்பிச்சிருச்சு, ஃபர்ஸ்ட் டைமுக்கே புக்ஸ் வந்து கொடுக்கல அப்படின்றது.
செகண்ட் டைம் ஆரம்பிச்சு உடனே நான் செய்யணும்னு இன்னைக்கு ஈவினிங்கே போய் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன்.
தேசிய சிறுபான்மை ஆணையம்
சார், பணி நியமனத்தில் வந்து தனியார் கல்லூரிகள் வந்து அரசு எந்த சட்டத்திட்டங்களும் எங்களை கட்டுப்படுத்தாது அப்படின்னு தன்னிச்சையாக இன்னும் செயல்பட்டு இருக்காங்க. வேலூர் மாவட்டத்தில் புகழ்பெற்ற கல்லூரியில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை நடத்தின ஒரு பேராசிரியர், அவரை பற்றின அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு காவல்துறை, மாவட்ட நிர்வாகம், உங்களுடைய கல்வி நிறுவனம் எல்லாமே தயங்கிச்சே. எதனால் அது ஏன் அவ்வளோ காலதாமதம்?
இந்த இந்த கோரிக்கை ஏதாவது ஒரு மனுவாக இருந்ததுன்னா அது வந்து என்னுடைய கவனத்துக்கு வரல.
இல்லை சார், சிறுபான்மை நிறுவனங்கள் தவறு செய்தால் நடவடிக்கை எடுக்க அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறாங்களே, அது எப்படின்னு கேட்குறாங்க.
பத்திரிகையாளர்கள் மனு அனுப்பிங்க தருவாங்க. நடந்த ஒரு விஷயத்தை கேட்குறோம். என்ன?
அப்படி அது இது இதுனா அந்த இதை வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போயிடும்.
தேசிய சிறுபான்மை ஆணையத்திலிருந்து ஒதுக்கப்படுற நிதியில தமிழ தமிழக சிறுபான்மை ஆணையம் பயன்படுத்தாமல் நிதி திரும்ப போறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. முழுமையா பயன்படுத்தாம கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் திரும்ப போகுது.
நாற்பது திரு திரும்ப போகிறது என்பதை இப்போ நான் கேள்விப்படுறேன். நான் அதை பற்றி கேட்டுட்டு நான் உங்கள்கிட்ட பதில் சொல்றேன்.
சார், இந்த விரிஞ்சிபுரம் பக்கத்தில் வக்ஃப் போர்டு நிலம் வந்து முறைகேடாக விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஒரு நேஷனல் லெவலில் ஒரு இஷ்யூ ஆச்சு. அது அது இப்போ எந்த நிலைமையில இருக்கு?
பரவலான பரவலான ஒரு கோரிக்கையாக இருந்தது. வகுப்பு சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள், வித்திருக்கிறார்கள் என்கிற ஒரு கோரிக்கை அது வந்து ஒரு பெட்டிஷனாக வந்து கம்ப்ளைண்ட்டாக வந்தது. அதை வந்து இப்போ அந்த வகுப்பு போர்டு இப்போ கலைக்கப்பட்டிருக்கிறது. வகுப்பு போர்டுடைய தலைமை அதிகாரி அவரிடம் எடுத்து இந்த இந்த எல்லாவற்றையும் அனுப்பியிருக்கிறோம். எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று ஆணையம் கேட்டிருக்கு.
இல்லை, என்னங்க சார், வெள்ளூர் இஷ்யூ வந்து நேஷனல் லெவலில் வந்து பேசினாங்க.
ஆமாம், இந்த வேலூர் ரிசோர்த்துக்கு
அதோட ஸ்டேட்டஸ் இப்போ என்னங்க சார்?
அவர் அந்த தலைமை அதிகாரி, வகுப்போடு தலைமை அதிகாரி இப்போ விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்.
நன்றி, thank you.
சிறுபான்மை பள்ளிகளில் உருது ஆசிரியர்களே நியமிக்கல அப்படின்னு சொல்லி அது மாதிரி ஏதாவது பெட்டிஷன் வந்திருக்கா?
ஆ உருது ஆசிரியர்கள் இப்போ பெட்டிஷன் ஒன்று கேட்டாங்க. உருது ஆசிரியர்கள் அப்படி ஒரு இடம் இருக்குதுன்னு சொன்னால் மாவட்ட ஆட்சியர் உடனே அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு நியமிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
தமிழாசிரியர்களை நியமிக்கலங்கிற மாதிரி.
அதே தான், அதே தான்.
இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம்.